Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன ஆச்சுன்னு தெரியல, வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். சிவபாலன் வந்து யாரோ ஒருத்தர் வந்து கிச்சனுக்குள்ளே போகிறத வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல நம்ம சிவபாலன் உடனே வந்து என்ன பண்ணலான்னு சொல்லி முத்துப்பாண்டி கீழே இருக்கிற அதிகாரிங்களுக்கெல்லாம் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சிவபாலன், என்ன தம்பி இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறீங்க? என் வீட்டுக்குள்ளே ஒருத்தன் வந்து வந்துட்டாப்புல, நான் என்ன பண்ணட்டும்? பின்னாடிலேருந்து போயிட்டு பிடிச்சிட்டா? இல்லை தம்பி, அவள் வந்து என்ன பொருள் வச்சுருப்பான்னு சொல்ல முடியாது, அதனால நீங்கள் ஜாக்கிரதையாக வந்து இருங்க, நாங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் வந்துகிட்டு இருக்கோம், 2 நிமிஷத்தில் வந்துடுறோம். ஆனால் அப்போனா வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும்னு அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சிவபாலன், அப்போனா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து போங்க, போர்வையை வந்து எடுத்துக்கோங்க, அந்த போர்வையை எடுத்து அப்படியே அவன் மேலே வந்து போத்திருங்க, அதுக்கப்புறம் அவனால் எதையும் பார்க்க முடியாது, எதுவும் பார்க்க முடியலன்னா கூட அவனுக்கு எதுவும் செய்ய முடியாதுல்ல, சூப்பர் ஐடியானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எசக்கியை வந்து அடிக்கலான்னு கட்டையோட போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம பாண்டியம்மா அப்பன்னு பார்த்து எசக்கி மாட்டுக்கும் கிச்சனில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சிவபாலன் வந்து அவங்க முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்காங்க. எசக்கிக்கு முன்னாடி நடுவில் வந்து பாண்டியம்மா வந்து கட்டையை வச்சு அடிக்கலான்னு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து பார்த்துட்றாங்க பாண்டியம்மா தான் வந்திருக்காங்கங்கிற விஷயத்த. ஏய் எசக்கி, என்கிட்டயா மோதுன, இனிமேட்டு நான் உன்னை என்ன செய்கிறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சம கோவத்தோடு வந்து பேசும்போது ஒரு பக்கம் சிவபாலன் வந்து பின்னாடிலேருந்து நிற்கிறத பார்த்துட்றாங்க எசக்கி. இவங்க கத்தாமல் இருக்கணும், அப்போ தான் எசக்கி வந்து நினச்ச காரியம்லாம் நிறைவேற்ற முடியும். செமையாக வந்து கிளவி வந்து சிக்கிட்டா அப்படின்னு சொல்லி வாழைப்பழத்தை தோல் உரிச்சு அப்படியே வாய்க்குள்ளே வந்து வச்சிடுறாங்க. உடனே சிவபாலன் வந்து போர்வையை வந்து போத்திடுறாங்க. அவங்களால் கத்த முடியாத அளவுக்கு சுற்றிட்டாங்க போர்வையை. அப்பா வாப்பா வாப்பாங்கிற மாதிரி சிவபாலன் வந்து கத்தனோடனே ஒரு பக்கம் கட்டையோட வந்திருக்காங்க. அந்த இடத்துல நம்ம எசக்கி அந்த கட்டையை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க சவுந்தரபாண்டி கிட்ட. சவுந்தரபாண்டி வந்து டிஷும் டிஷும்னு அந்த திருடனை போட்டு வெளுத்தெடுக்கிறாங்க. பாண்டி அம்மாவை தான் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சிவபாலன்லேருந்து எல்லாரும். உடனே அந்த இடத்துல வந்துடுறாங்க நம்ம முத்துப்பாண்டியோட அசிஸ்டண்ட் எல்லாம். அவங்க வந்தோன்னே, ஐயா செமையாக வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னது மாட்டிக்கிட்டேனா? இல்லையா, உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டான்ல அதைத்தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க சுற்றி இருக்கிற எல்லாரும். என்ன பண்ணலாம் ஐயா, இவங்கள நான் பத்திரமா வந்து அனுப்பிச்சி வச்சிடுறேன், ஐயா கிட்ட பேசி எனக்கு ப்ரொமோஷன் வந்து வாங்கி தரணும். சரி சரி வாங்கி தரேன் வாங்கி தரேங்கிற மாதிரி தான் சவுந்தரபாண்டியிலேருந்து எல்லாரும் சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணா, திருடனை வந்து நான் தானே பிடிச்சேன், அதனால நான் வந்து வரட்டுமா உங்கள் பின்னாடியே வந்து இவனை நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து சொல்கிறாங்க. சரி தம்பி வாங்க, உங்களுக்கு இல்லாத உரிமையா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சவுந்தரபாண்டி வீட்டுக்குள்ளேயே ஒருத்தன் தைரியமாக வந்திருக்கான், முத்துப்பாண்டி எவ்வளோ பெரிய அதிகாரின்னு தெரிஞ்சே வந்திருக்கானா, இவன் யார் என்ன ஏதுன்னு நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து முக்காடை வந்து எடுக்கிறாங்க. அந்த போர்வையை பார்த்தா வந்து செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து எல்லாரும் வந்து குலுங்கி குலுங்கி வந்து சிரிக்கிறாங்க. உடனே வந்து, அக்கா நீ தான் வந்தியா? ஐயய்ய, ஒரு வாழைப்பழத்தை திருட தான் நீ வந்தியா?
என்னக்கா உன் மேலே வச்சிருக்கிற மரியாதையே போயிடுச்சு, வேணும்னா வந்து எடுத்து சாப்பிட்ருக்கலாம்ல, அதை விட்டுட்டு போர்வையெல்லாம் போத்தி வந்து இந்த வாழைப்பழத்தை திருடவா இவ்வளோ பெருசாக வந்து சீன் போட்டுக்கிட்டு இருந்த, உன்னை நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. ஏன் முன்னாடி தானே 10 தோசை வந்து சாப்பிட்டேன், ஐயா இதுக்கு இதே வேலையாக போச்சு, என் மருமகளுக்காக வாங்கி வச்சிருந்த வாழைப்பழத்தை வந்து இவ வந்து சாப்பிட்டு விட்டாளே அப்படின்னு சொல்லும்போது, ஐயா இனிமேட்டு நான் என்ன பண்ணட்டும், வாழைப்பழத்தை காணும்னு சொல்லி தான் அந்த இடத்துல புகார் எழுதி தரணும்னு சிவபாலன் வந்து பேசுகிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி சரி பார்த்துக்கலாம் விடுங்க, எசக்கி நீ தானே என்ன இப்படி கத்த விடாமல் பண்ண, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து பாண்டியம்மாவை வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. நான் தான் வாழைப்பழத்தை வந்து அவங்க மேலே வந்து வச்சேன், அவர் என்ன அடிக்கலான்னு சொல்லி வந்திருக்காப்புல பாண்டியம்மா. ஆனால் கடைசியில் என்ன ஆச்சு, நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே வந்து பாண்டியம்மாவை வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துட்டோம். சூப்பர் எசக்கி, இப்படி தான் இருக்கணும் தைரியமா, நம்ம தான் என்றைக்கா இருந்தாலும் ஜெயிப்போம், அந்த தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது. அது அந்த டைனிங் டேபிளில் என்ன பேச்சு பேசிச்சு அதெல்லாம் நான் சும்மா விட்டுருவேனா என்ன அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. சண்முகத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு சூடாமணி ஒரு இடத்துல இருந்தாங்களே அவங்களோட அதிகாரிங்களாம் வராங்க. இதுதான் உங்கள் அம்மாவோடது, இதை எல்லாத்தையும் கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த புடவையெல்லாம் பிரித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு டைரி வேற இருக்குது. உங்கள் அம்மா வந்து ரொம்ப நல்லவங்களாக இருந்தாங்க, கடைசியில் குடும்பத்தோடு இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, இருக்க முடியாமல் போயிடுச்சு, எங்களுக்கும் மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இந்தாங்க உங்கள் அம்மா வேலை பார்த்ததுக்கான காசுன்னு ஒரு 50,000 ரூபா கிட்ட வந்து பணத்தை வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து வேதனையோட வந்து ஃபீல் பண்ணி அழுகலன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. அழுவாதீங்க மாமாங்கிற மாதிரி பரணி வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிங்களாம் வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்து போகிறாங்க. உடனே வந்து டைரி எடுத்து பிரித்து படிக்கிறாங்க. எல்லாரோட பிறந்த நாளும் இருக்குது. என்னது நாளைக்கு அக்டோபர் 4ஆம் தேதியா? ஓ எசக்கியோட பிறந்த நாளா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன எசக்கியோட பிறந்த நாளா? பாத்தியா எல்லா பிறந்த நாளும் வந்து தேதி வாரியாக வந்து எழுதி வச்சிருக்கா. முதல்ல நம்ம விருந்துக்கு வந்து கூப்பிடணும் முத்துப்பாண்டியும் நம்ம எசக்கியும். நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது எசக்கி வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க டைனிங் டேபிளில். பக்கத்தில் யார் உட்காந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியம்மாவும் ஒரு பக்கம் அவங்க மாமனார் வந்து சவுந்தரபாண்டி உட்காந்துட்டு இருக்காங்க. காஃபி நான் கேட்கவே இல்லையே, இங்கே பக்கத்தில் உட்காந்துருக்குல்ல அதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன், அதுக்கிட்டலாம் கொடுக்க முடியாது, அதனால தான் உங்ககிட்ட கொடுத்தேன், நீங்களே கொடுத்துருங்க அப்படின்னு காஃபி டம்ளரை வந்து வேகமாக வச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. பாத்தியாக்கா நமக்கான மரியாதையை என்ன சொல்கிறது, உனக்கு உன் வீட்டில் மரியாதை இல்லை, அப்படி இருக்கும்போது நான்லாம் மரியாதையெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? கரெக்டாக சொன்னக்கா, கரெக்டாக சொன்னேன், என்ன பண்ணுறது, இது மாதிரிலாம் சொல்லி சொல்லி தானே உன்னை உசுப்பேற்ற விட முடியும் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சண்முகம் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. என்ன மச்சான் திடீர்னு வந்திருக்கீங்க? நாளைக்கு எசக்கியோட பிறந்த நாள், அதனால தான் உங்க எல்லாட்டையும் வந்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். என்னது எசக்கியோட பிறந்த நாளா நாளைக்கா? எப்படிண்ணா உனக்கு தெரியும்? நீ அப்படியெல்லாம் ஞாபகம்லாம் வச்சுக்க மாட்டியே. நான் ஞாபகம்லாம் வச்சுப்பனா இல்லையா உனக்கே தெரியும். அம்மாவோட வந்திருந்தாங்க அதிகாரிங்களாம், டைரியில் வந்து எழுதி வச்சுருந்தாங்க. அந்த டைரியை வந்து கொடுத்துட்டு போனாங்க. அந்த டைரியில் தான் நம்மளோட பிறந்த நாள் எல்லாத்தையும் வந்து அம்மா வந்து ஞாபகார்த்தமாக வச்சுருந்தாங்கன்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்படியாண்ணே இப்போ நம்ம என்னென்ன பண்ண போகிறோம், என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லும்போது, நாளைக்கு நீங்கள் விருந்துக்கு வந்துருங்க. இல்லையே நாளைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, பெரிய பெரிய அதிகாரிங்களாம் வராங்க. ஏல ஃபங்க்ஷன் இருந்தால் 4-5 பேர் வந்து வரதான் செய்வாங்க, உன்னோட வேலைக்கு வந்து வருவாங்க. அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கிற 4 நல்லது கெட்டதுலேயும் வந்து கலந்துக்கணும்ல, அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்துடு. சரி அவங்க இருக்கும்போது என்னால் பெர்மிஷன்லாம் கேட்க முடியாது, அவங்க எப்போ போனாங்களோ அதுக்கப்புறம் நான் இங்கேருந்து கிளம்பி வந்துடுறேன், அதுக்கப்புறம் நான் உனக்கு ஃபோன் அடிக்கிறேங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிடுறாங்க. எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வண்டி எடுக்க பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம பாக்கியம் வந்து தடுக்கிறாங்க. ஏல என்னல்ல பண்ணிக்கிட்டு இருக்க, நாளைக்கு நீ அங்கே கண்டிப்பாக போகணும். சரிம்மா நான் தான் போகிறேன்னு சொல்லியிருக்கேன்ல, நீ என்ன உங்கள் அப்பா போல தான் இருக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னம்மா சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே, அப்பா போலனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் தான் யாரோட மனசையும் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, எல்லாரையும் வந்து பழி வாங்கணும்னு நினைப்பாங்க. நீ உன் பொண்டாட்டியை அப்படி தான் பார்க்க போறியா, நீ ஆசைப்படுற மாதிரி தானம்மா நான் இருப்பேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் எப்படிம்மா வந்து அப்பா போல் இருப்பேன், என்னை வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, நீ ஏதாவது உன் பொண்டாட்டிக்கு வந்து ஆசையான விஷயத்தெல்லாம் நிறைவேற்றி தரணும். நாளைக்கு அவளோட பிறந்த நாள் வேற, நீ வேற விருந்து சாப்பாடு கூப்பிட்றதுக்கே வந்து சாப்பிட வரமாட்டேங்கிற மாதிரி சொல்கிற, அங்கே கண்டிப்பாக போகணும். இன்னொன்று எசக்கி கூட வந்து நீ நிறைய நேரம் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். சரிம்மா நீ தான் சொல்லிட்டல்ல, அதுபடியே வந்து நடந்துக்கிட்டா போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. நீ மாறிட்டப்பா, அது உண்மையான விஷயந்தான். இருப்பினும் வந்து நீ நல்லபடியாக எசக்கியை பார்த்துக்கிறதுல பொறுத்து தான் அம்மாவோட சந்தோஷம் நிம்மதியெல்லாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பாக்கியம்.